இப்படி வச்சுக்கிற அளவுக்கு இது ஒண்ணும் பெரிய விஷயம்லாம் இல்ல. எல்லாத்துக்கும் இதை விட எவ்வளவோ கொடுமையெல்லாம் இருக்கு.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நேத்து நம்ம ஒரு vlog ஒண்ணு போட்டிருந்தோம். அந்த vlogல வந்து இந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை, ஸ்டொமக் பெயின். இந்த ஸ்டொமக் பெயின்னால நான் ஹாஸ்பிட்டல் போனப்ப ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல்ல வந்து அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை காமிக்கும் போது இந்த மாதிரி இந்த பிரச்சனை எல்லாம் சொல்லியிருக்காங்க, டேப்லெட் கொடுத்துருக்காங்க, இன்னும் சரியாகலை அப்படின்னா திருப்பி சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்ட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். என்னோட சுச்சுவேஷனை நான் புலம்பி போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. என்னால் மெசேஜுக்கெல்லாம் ரிப்ளை பண்ண முடியல. அதனாலதான் சரி இது ஒரு வீடியோவை போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணவங்களுக்காக இந்த வீடியோ நான் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் நான் வந்து இதில் வந்து சொல்ல போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல், உனக்கே தெரியாது, வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன்.
வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வாங்க போகலாம்.
ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த வீடியோ போட்டதில் நிறைய பேர் நம்மளுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருந்தீங்க. பிஸ்னஸ் அக்கௌண்ட்லேயும் நிறைய பேர் மெசேஜ் வாட்ஸ்அப்லேயும் சரி பர்சனலாகவும் எனக்கு கால் பண்ணி நிறைய பேர் பேசியிருந்தீங்க. அதில் நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, வாழைத்தண்டு குடிங்க, அந்த தண்ணி இருக்குல்ல வாழைத்தண்டுல அந்த தண்ணி வரும்லங்க, வாழை மரத்தை வெட்டினாங்கன்னா அந்த வாழைச்சாறு, அந்த தெரியாதுங்க,
சார் சொன்னேன்.
அந்த சாறு குடிங்க, அதுக்கப்புறம் வாழைப்பூ சேர்த்துக்கோங்க, அதுக்கடுத்து உடம்பு ஹீட்டுனால தான் அந்த மாதிரி இருக்கும், மெயினாக கிட்னியில் அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும், அதனால தண்ணி நிறையா குடிங்க. டெய்லி இப்போ வாட்டர் மெலன் சீசன் தானே, அதனால வாட்டர் மெலன் எடுத்துக்கோங்க, வெள்ளரி பிஞ்சு எடுத்துக்கோங்க, நீர் ஆகாரம் உள்ள காய்கறிகள்லாம் நிறைய சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பர்சனலாக ஃபோன் போட்டு சொன்னவங்களுமே அப்படிதான் சொன்னீங்க. அதுக்கப்புறமா கொஸ்டின்ஸ் நிறைய வந்திருந்தது. நாங்கள் ஒரு வீடியோ போட்ட உடனே உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு வீடியோ போட்ட உடனேயே மெசேஜ் ஃபோன் கால்ஸு நிறைய பண்ணி எங்களை என்ன என்னோட நான் உடல்நலம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்ட எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அதுக்கடுத்து கொஸ்டின்ஸ்லாம் என்னென்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்த்துடலாம்.
மீனா வாழை மரத்தோட வடிநீர் குடிக்கலாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அந்த அதே மாதிரி தான் நிறைய கொஸ்டின் வந்திருந்தது. அதுக்கடுத்து நேத்து நம்ம போட்டிருந்த வீடியோல நம்ம வந்து அது எப்படி சொல்றதுன்னா கிட்னி சிறுநீரகம்னு நான் வந்து சொல்லியிருந்திருப்பேன். ஏன் அப்படின்னா எனக்கு கிட்னியும் சிறுநீரகம் ஒண்ணுதான்னு எனக்கு தெரியாது. நான் ஓப்பனாவே சொல்லிடுறேன், எனக்கு வந்து தெரியாது. மற்றபடி மற்றவங்க மாதிரி நான் வந்துட்டு எனக்கு தெரியும் தெரிஞ்சுக்கிட்டே தான் நான் சொன்னேன் அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பல. எனக்கு சீரியஸாவே தெரியாது. ஏன்னா கிட்னி வேற சிறுநீரகம் வேறன்னு தான் நான் வந்து நினைச்சேன். நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஆஹ் ரெண்டாவது அந்த சிறுநீரகம் இருக்குல்ல, அந்த சிறுநீரகத்துல இருந்து கீழே அந்த வரும்ல, அந்த கீழே வந்து நம்ம அது யூரின் டேங்க் அங்க கீழே கீழே அந்த இதுதான் தடிமனா இருக்கே ஒழிய கிட்னி தடிமனா இல்லை.
Urine tank,
அது எப்படி சொல்றது, வீக்கமா கிட்னி வந்து கிடையாது. கிட்னிக்கு கீழே இருக்கிறது தான் நம்மளுக்கு வந்து தடிமமா வீக்கமா இருக்கு.
urine tank urine வந்து அடக்கி வைப்போம்ல அந்த டேங்க்கு, அது ஒன் சைடு மட்டும், ஃபுல்லாக இல்லை, ஒன் சைடு.
உம்
அந்த அந்த கிட்னி கல் இருக்கு, அந்த கல் ஸ்டோன் இருக்குல்ல, ஸ்டோனுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து வீங்கிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
லெஃப்ட் சைடு மட்டும் வீங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளவுதான். ஆஹ் அதனாலதான் நான் தெரியல, நான் சீரியஸாவே சொல்றேன், எனக்கு அது தெரியல. தெரியாதனால நான் வந்து வீடியோல சொல்லிட்டேன். நீங்க சொன்னீங்க, நான் ஏத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். அதுக்கு அடுத்தது ஆஹ் தண்ணி நல்லா குடிங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நேத்துல இருந்தே என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் தண்ணி வந்து அதிகமா குடிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஒவ்வொரு செம்பு குடிக்கிறேன். அந்த மாதிரி இப்ப டைம் வச்சு நான் வந்து குடிச்சிட்டு இருக்கேன். பிஸ்னஸ் நம்பர்ல இருந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தது என்ன அப்படின்னா, சிஸ்டர் நான் எனக்கும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு, நான் வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தேன், எனக்கு சரியாகல. இந்த மாதிரி நான் ஒரு அட்ரஸ் தரேன், அந்த அட்ரஸ்ல நீங்க போய் பாருங்க, எனக்கு வெறும் எழுநூறு ரூபாய் தான் செலவாச்சு, கல்லும் போயிடுச்சு, மற்றபடி எனக்கு அந்த கர்ப்பப்பையில வீக்கம் இருந்துச்சு, அந்த வீக்கமும் சரியாயிடுச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வாய்ஸ் ரெக்கார்டு போட்டுட்டு இருந்தாங்க. ஓகே சிஸ்டர் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பே- பேசியிருந்தேன், அவங்க கிட்ட பேசியிருந்தேன். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நான் இந்த இடத்துல போய் பார்த்து சரியாயிடுச்சு, நீங்க இங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்காக உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பேசியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. இன்னொருத்தவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏன்னா நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னா நல்லது வரும் கெட்டது வரும். நம்ம நல்லதை எப்படி ஏத்துக்கிறோமோ அந்த என்னங்க மூச்சு விடாம பேசுறாளே என் பொண்டாட்டி அப்படின்னு நினைக்கிறியா? ஏன்னா நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லதும் வரும் கெட்டதும் வரும். இதுல நம்ம வந்து நல்லதை மட்டும் எடுத்துக்க கூடாது, கெட்டதே எடுத்துக்கணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் அது எப்படி சொல்றேன், குட் கமெண்ட் பண்றவங்க, நல்ல கமெண்ட் பண்றவங்க வந்து நம்ம சரி நம்மளை புடிச்சு போய் பார்ப்பாங்க. பேட் கமெண்ட் பண்றவங்க வந்து இவங்களை ஏதாச்சும் ஒண்ணு சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பார்ப்பாங்க. ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாக்குறதே அவங்களா தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆளு இன்னைக்கு நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி வச்சுக்கிற அளவுக்கு இது ஒண்ணும் பெரிய விஷயம்லாம் இல்ல, எல்லாத்துக்கும் இதை விட எவ்வளவோ கொடுமையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் ஏன் அப்படி மூஞ்சி வச்சிருந்தேன்னா எனக்கு அவ்வளோ பெயின்.
இப்பயுமே நான் பெயினை தாங்கிக்கிட்டு தான் சரி நேத்து மாதிரி அந்த மாதிரி வீடியோ போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெயினை தாங்கிட்டு தான் நான் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன். மற்றபடி நான் வீடியோக்காகலாம் மூஞ்சி வைக்கிற ஆள்லாம் கிடையாது. ரெண்டாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, எனக்கு அது தேவையும் கிடையாது. ஆளா போன யூடியூப் பண்ற வேலை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இது அது எப்படி சொல்றதுன்னா கண்டென்ட்டுக்காக பண்றோமோ அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நான். எனக்கு அப்படிதான் தெரியுது. அதனாலதான் நேற்று நான் ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் காமிச்சேன். நீங்க நினைக்கிறீங்க சரி நாங்க போய் சொல்றோம், எங்க எங்க ஊர்ல எங்களோட வீடியோஸ் எல்லாம் பாக்குறாங்க செய்யறாங்க, நாங்க இப்படி பொய்ய பேசிட்டு நாங்க எங்க ஊருக்குள்ள எப்படி போக முடியும் சொல்லுங்க பாப்போம். இப்படிலாம் கிடையாது. நம்ம வீட்டுல எங்களுக்குன்னு நடக்கிறத தான் நாங்க வந்து எடுத்து போட்டோம். ஆனா அதுக்கு நீங்க வந்து அப்படி சொல்றீங்க. அதுக்கடுத்து எனர்ஜி மீனா சித்தா மெடிசன் சாப்பிடுவோம், இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராகவே நம்மளை வந்து எனர்ஜி மீனா எனர்ஜி மீனான்னு ஒரு அண்ணா கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்த அண்ணா பேர் வந்து சக்திவேலு. சக்திவேலுன்ற ஐடியில அந்த அண்ணா மெசேஜ் பண்ணுவாங்க. அந்த அண்ணா வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. மற்றபடி இந்த இந்த மாதிரி தான் மெசேஜ் வந்துச்சு. பணத்துக்காக நீங்க வந்து வீடியோ போடுறீங்க, பணத்துக்காக நீங்க வந்து நடிக்கிறீங்க, எல்லாம் இந்த பாலா போனோம் யூடியூப் பண்ற வேலை. ஏன்னா நாங்கள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்பயும் சரி, ஸ்கேன்ல இருந்து ஸ்கேன் பண்ணிட்டு வெளியே வந்தப்பையும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வந்தப்பையும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் எதுக்காக வந்தீங்க ஹாஸ்பிட்டல், இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிலாம் நான் கேட்டீங்க. அதுக்காக நாங்கள் வந்து சரி இதை ஒரு வீடியோவா போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். ஒருத்தவங்க கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் கூட இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் பண்றீங்க அப்படின்னா நீங்க எப்படி, அது எப்படி சொல்றதுன்னா எப்படி நீங்க யோசிச்சு நீங்க அந்த கமெண்ட் எல்லாம் பண்ணிருக்கீங்க, காசுக்காக நீங்க வந்து வீடியோ போடுறீங்க அப்படின்னு. காசுக்காக நான் வீடியோ போடுறதா இருந்தா நான் தாராளமா சொல்றேன், என்னோட யூடியூபோட ரெவன்யூ என்ன அப்படின்ட்டு. இந்த யூடியூபோட ரெவன்யூல எவ்வளவு வரும்னு சொல்லி செக் பண்ணுவாங்க இல்லைங்க, அவங்க பேர் என்னதுங்க, ராபி அண்ணாட்ட கொடுத்து நீங்க தாராளமா கேளுங்க, நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன் என்ன ஏது அப்படின்னு சொல்லி நீங்க தாராளமா கேட்கலாம். நான் அடிச்சு சொல்றேன். ஏன்னா உங்களுக்கும் ஒரு இது தெரியும்ல. ஏன்னா நான் காமிச்சேன்னா என்னோட யூடியூப் சேலரி இதுதான் அப்படின்னு சொல்லி நான் காமிச்சேனாலுமே நீங்க அதை நம்ப போறது கிடையாது. பொய் சொல்றா அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. நீங்க ராபி அண்ணாட்ட போய் தாராளமா இந்த மாதிரி ராபர்ட் மீனாவோட இன்கம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா தாராளமா உங்களுக்கு வந்து தெரிஞ்சு போயிடும் நாங்க எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது போன மாசம் ஃபுல்லாவே நாங்க அந்த மூவி ஷூட் அங்கிட்டு இங்கிட்டு நடந்தனால நாங்க வீடியோவே போட முடியல. வீடியோ போடாதனால இப்ப வியூஸ் எல்லாமே டவுன் ஆயிடுச்சு. பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை தெரியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டேன். அதுக்கு நீங்க இப்படிலாம் யோசிச்சு கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்ட்டு நான் ஒரு துளி அளவு கூட நினைச்சு பார்க்கல. சரி, எனிவே உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக கமெண்ட் பண்ணதுக்கு நன்றி. என்னங்க பேர் வந்து இதெல்லாம் ஒரு சர்வசாதாரண விஷயம், இதை வந்து பெருசா ஊதி பெருசாக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நம்ம யூடியூப் சேனல்ல நம்ம வீடியோ போடுறதுனால அது உங்களுக்கு வந்து பெரிய விஷயமா தெரியுது. நீங்க சொல்றதை நான் வந்து ஏத்துக்கிறேன். என்னங்க உனக்கு இந்த மாதிரி இவருக்கும் அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு இருக்குல்ல? என்ன பிரச்சனை இருந்துச்சு?
கல்லடைப்பு ஒட்டுக்குடல், அப்புறம் ஆக்சிடென்ட் ஆகி ஒரு கால் உடஞ்சி, அந்த உடஞ்ச இடத்துல மறுபடியும் ஒரு ரெண்டு இடம் உடஞ்சி, கை ஒரு ரெண்டு இடம் உடஞ்சிருக்கு.
ம் ரெண்டு தடவை கை உடைஞ்சுச்சு.
ம்.
ஃபுல்லாவே நம்மால் ஃபுல்லாவே சர்ஜரி தான். எப்படிதான் வலிதான் உங்களுக்கும் ஆபரேஷன் பண்ணி தான் வருவாங்க.
ஒரு ஒரு சிசேரியனுக்கே வலி தாங்க முடியல என்னாலலாம். நான் அடுத்து பிள்ளையே வேணாண்டான்ற மாதிரி இருக்கு. எப்படி எத்தனை ஆப்ரேஷன் பண்ணி தெரியல. ஆஹ் இதுக்காக தான் நாங்கள் இந்த இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணோம். எப்படி சொல்றதுன்னா, நேற்று போட்ட வீடியோக்கு நிறைய பேர் எங்களுக்கு வந்து பாசிட்டிவாக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, ஃபோன் போட்டு பேசுனீங்க. நைட்டு பதினோரு மணிக்கெலாம் எனக்கு கால் பண்ணி பேசுனீங்க. அதுக்கடுத்து எங்கள் சின்ன மாமனார் அப்புறம் எல்லாருமே ஃபோன் போட்டாங்க. வீட்டால் எல்லாமே ஃபோன் போட்டு என்னடா ஆச்சு என்னடா ஏதுடா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நலம் விசாரிச்சவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. என்னங்க
நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை பிரச்சனை வராது, அவ்வளோ நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு.
சீ சீக்கிரம் சரியாயிரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
இந்த இந்த கம்ப்ளைண்ட்டும் இனிமே வராது அப்படின்ற நம்பிக்கை இருக்கு கடவுள் மேல. எனக்காக கடவுள் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, கடவுளுக்கு வந்து வேண்டுதல் வச்சிருக்காரு. எனக்கே தெரியாது, இன்னைக்கு காலையில தான் எனக்கே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
ஒரு நியூஸ் ஒன்று சொல்றேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்து வர போறாங்க. அது யாரு அப்படின்னு நெக்ஸ்ட் விளாக்ல என்ன பாருங்க.